செய்வது, கலப்படம் செய்வது, பொய் பேசுவது, பித்தலாட்டம் செய்வது, அனாச்சாரங்களிலே ஈடுபடுவது, மூட பழக்க வழக்கங்கள் எத்தனையோ ரோடுகளிலே நடந்து கொண்டே இருக்கிற சகோதரர்களே, நடந்து கொண்டே இருக்கிறது. இத்தனையும் மனிதனை இறுதியிலே துன்பத்திலே கொண்டு போய் சேர்க்கும் என்பதிலே எந்தவித சந்தேகமும் இல்லை. அறிந்த மனிதர்களும் செய்கிறார்கள், ஆசை வயப்பட்ட அறிந்த மனிதர்களும் செய்கிறார்கள். இதை தடுப்பதற்கு என்ன வழி? இதை புரிய வைப்பதற்கு என்ன வழி? இந்த ஆசையிலிருந்து விடுதலை பெறுவதற்கு என்ன வழி? ஆசையிலிருந்து விடுதலை பெறுவதற்குத்தான் நம்மை படைத்து பராமரித்துக் கொண்டிருக்கிற ஆண்டவன் ஒருவன் இருக்கிறான். அவனை நினைப்பதற்கென்று ஒரு இடம் இருக்கிறது. ஏதோ ஒரு நாளைக்கு சென்றால் போதாது, ஏதோ ஒரு நாளைக்கு சென்றால் போதாது. ஆண்டவனையும் போய் ஏமாற்றி விட்டு வந்து விடுகிறீர்களே. அங்கே கூட போய் ஆண்டவன் இருக்கிற இடத்துக்கு கூட போய் ஏதோ காசு பணத்தை வைத்து ஆண்டவனை ஏமாற்றுவதில்லை. ஆண்டவனுக்கு முன்னாலே ஒரு நாளைக்கு 5 நேரம் இங்கே மஸ்ஜிதுக்கு வர சொல்லப்படுகிறது. கடமை. நீங்கள் சாப்பிடுவீர்களோ சாப்பிடாமல் இருப்பீர்களோ? சாதாரணமாக சகோதரர்களே, இன்றைக்கு சாப்பிடுவது 3 தடவை என்று சொல்லுகிறோமே, 3 தடவை இல்லை. அது டிஃபன், அது டிஃபன், அது டின்னர், அது லஞ்ச். அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம், காலையும் மாலையும் கொஞ்சம் கொஞ்சம். ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் சாப்பிடுவது என்பது. 3 வேளை என்பது காலையிலே ஏதோ கொஞ்சம் பிரேக்ஃபாஸ்ட், அது அவ்வளவுதான். அரபியிலே ஃபுத்தூர் என்று சொல்கிறார்கள். இரவுணவு இருக்கிறதே, அது மாலையிலே சாப்பிட்டு விட்டு படுக்கும் போது வயிறு இரைப்பை காலியாக இருக்க வேண்டும். மதியம் ஒரு நேரம் தான் சாப்பிடுவது. அடித்து சொல்லுகிறோம், ஒரு நேரம் சாப்பிடுங்கள், 5 நேரம் ஆண்டவனுடைய சன்னிதானத்திலே வந்து உங்களுடைய முகத்தை, உங்களுடைய நெற்றியை, உங்களுடைய அறிவை, உங்களுடைய மூளையை, உங்களுடைய தலையை ஆண்டவனுக்கு முன்னாலே பூமியிலே வைத்து சொல்லுங்கள், என்னை படைத்த ஆண்டவனே, நீ எப்படி சொல்லுகிறாயோ அப்படி நான் போய் இந்த உலகத்திலே வியாபாரம் செய்வேன். வியாபாரம் என்ன இஷ்டப்படி அல்ல, தொழில் என்ன இஷ்டப்படி அல்ல, உத்தியோகம் என்ன இஷ்டப்படி அல்ல, குடும்பம் என்ன இஷ்டப்படி அல்ல, மனைவி என்ன இஷ்டப்படி அல்ல, எதுவுமே என்ன இஷ்டப்படி அல்ல. நீ என்ன சொல்லி இருக்கிறாயோ, அலிஃப் லாம் மீம் தாலிகல் கிதாப் லா ரைப ஃபீ, ஒரு வேதம் தந்திருக்கிறான் ஆண்டவன், ஒரு வேதம் தந்திருக்கிறான். வெறும் சடங்காக அல்ல, வெறும் பள்ளிவாசலிலே வந்து செய்யப்படுகிற சடங்குகளுக்காக அல்ல, மக்காவிலே வந்து செய்கிற சடங்குகளுக்காக அல்ல, இந்த உலகத்திலே எப்படி வாழ வேண்டும் என்பதற்காக. சகோதரர்களே, திருக்குர்ஆன் என்பது ஏதோ சடங்குகள் கூறப்பட்ட ஒரு புத்தகம் அல்ல. வாசித்து பாருங்களேன். வஸீனு பில் கிஸ்தாஸில் முஸ்தகீம், சரியான தராசுகளை வைத்து நிறுங்கள் குர்ஆனிலே இருக்கிறது. சரியான தராசு, தராசிலே நீ மோசடி செய்தால் அது கவர்மெண்ட் கண்டுகொள்ளாமல் விட்டிருக்கலாம், அல்லது அதை பார்க்க வேண்டியவர்கள் வந்து பார்த்துவிட்டு அவர்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்தால் அவர்கள் போய்விட்டிருக்கலாம். எத்தனையோ நடக்கலாம். எல்லா இடத்திலும் சொல்லுகிறார்கள், சட்டத்திலே குறுக்கு வழி உண்டு என்று சொல்லுகிறார்கள், சட்டம் ஒரு இருட்டறை என்று சொல்லுகிறார்கள். ஆனால் ஆண்டவனுடைய சட்டம் இருட்டறை அல்ல, ஆண்டவனுடைய இரவும் பகல், பகலும் பகல். நன்றாக ஞாபகம் வையுங்கள் நண்பர்களே, நமக்கு மட்டுமல்ல இந்த நானிலத்துக்கே சொல்லப்பட்ட உண்மை. ஆண்டவனுடைய பகலும் பகல், இரவும் பகல். அங்கே இருட்டு கிடையாது, அங்கே மறைவு கிடையாது, அங்கே ஒளிவு கிடையாது. யஅலமு ஹாயினத்தல் அயுன் வமா துக்ஃபி சுதூர், உங்களுடைய கண்களாலே செய்கிற மோசடியையும் அறிகிறான். ஒருவன் கையாலே மோசடி செய்தால் வெளியே தெரியும், காலாலே மோசடி செய்தால் வெளியே தெரியும், மூக்காலே செய்தால் கூட தெரியும், பேசினால் பேசி மோசடி செய்தால் தெரியும். ஆனால் கண்ணுடைய அசைவு உள்ளுக்குள்ளே அசைகிறது, தலை அசைவு மாதிரி இல்லை. தலை அசைவு என்பது வெளியே அசைகிறது, கண் அசைவு வெளியே தெரியாது, அது ஒரு உறுப்புக்குள்ளே இருக்கிற அசைவு. அந்த அசைவால் நீ மோசடி செய்தால் அதையும் உன்னை படைத்து பராமரித்து பாதுகாக்கிற ஆண்டவன் அறிகிறான். வமா துக்ஃபி சுதூர், உங்களுடைய மனங்களுக்குள்ளே என்ன மறைத்து வைத்திருக்கிறீர்களோ அதையும் ஆண்டவன் அறிகிறான். உங்களாலே மறைக்க முடியாது. ஒரு நாள் இருக்கிறது, ஒரு நாள் வருகிறது. இந்த உலகத்திலே நீங்கள் ஏதோ சில சமயம் ஏமாற்றிய மாதிரி இருக்கலாம். நான் அடிக்கடி சொல்லுவதுண்டு, இன்னஹும் யகீதுன கைதா வாகீது கைதா, அவர்கள் என்னை ஏமாற்றுகிறதாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள், நானும் ஏமாறிய மாதிரி இருந்து கொண்டிருக்கிறேன் என்று ஒரு கருத்து அதற்கு சொல்லலாம். எழுத்துக்கு நேரடி அர்த்தம் இல்லை. அவர்கள் என்னை ஏமாற்றியதாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். பாருங்கள் சகோதரர்களே, இஸ்லாத்திலே வட்டி என்பது மானசீகமான மாபெரும் கொலை. அது யார் செய்தாலும் சரி, இந்த உலகத்திலே இருக்கிற ஆக பெரிய வியாபாரம், ஆக பெரிய வருமானம், ஆக பெரிய பெரிய ட்ரேடிங் சென்டர்கள், உலகத்துடைய ஆகப்பெரிய கட்டடங்கள். அமெரிக்காவிலே நியூயார்க்கிலே ஒரு பகுதி இருக்கிறது, அந்த பகுதிக்கு நான் போயிருந்தேன். அங்கேதான் உலகத்திலேயே ஆகப்பெரிய கட்டிடம் இருக்கிறது. அந்த கட்டிடங்கள் எல்லாம் வட்டி வியாபாரங்கள் செய்கிற கட்டிடங்கள். அது எந்த பெயரிலே செய்யட்டும், அவர்கள் வட்டி என்ற பெயரிலே செய்யட்டும், வேறு பெயரிலே செய்யட்டும், ஆக வட்டி தான் இன்றைய உலகத்துடைய மூலதனம். யூதர்கள் தான் அந்த மூலதனத்துக்கு சொந்தக்காரர்கள். இந்த அரபு நாட்டை பிடித்து ஆட்டிக் கொண்டிருப்பவர்கள் யூதர்கள். அரபு தேசங்களை பிடித்து அந்த செல்வத்தை தங்களுடைய கைவசம் வைத்துக் கொண்டு அந்த அரேபியர்களையும் அந்த முஸ்லிம்களையும் அவர்களின் மீதும் ஆதிக்கம் செலுத்திக் கொண்டிருப்பவர்கள் யூதர்கள். அவர்களுடைய வியாபாரமே வட்டிதான். வட்டிக்கு சொந்தம் கேவலம் என்பது. யார் வட்டி தொழில் செய்தாலும் சரி, அதோ போறார் பாத்தீங்களான்னு கேட்பார் ஒருத்தர். ஒரு ஊருக்கு போனோம், அங்க ஒருத்தர் போறார் பாத்தீங்களான்னு, என்னங்க அவர் பெரிய கோடீஸ்வரருங்க. சரிங்க, கோடீஸ்வரர் சந்தோஷம். ஆனால் என்ன ஆனால் அவருக்கு 13 வட்டி கடை இருக்குதுங்க. இது சொன்ன உடனே வட்டி கடைங்களா? அவர் மேல இருந்த மரியாதை போய்விடும். சகோதரர்களே, நீங்கள் லட்சாதிபதியாக இருங்கள், நீங்கள் கோடீஸ்வரராக இருங்கள், ஒரு நாடே உங்களுடைய கையிலே இருக்கட்டும். ஆனால் வட்டி என்ற பெயரோடு கேவலம் இணைந்தது. மனிதர்களுடைய மனதிலே அல்லாஹ் கேவலத்தை போட்டு விடுகிறான். ஆக பெரிய பெரிய வியாபாரம் வட்டியின் மூலமாக செய்யப்படுகிறது. அந்த வட்டிக்காரர்கள் தான் உலகத்திலே மிக பெரும் முதலீட்டாளர்களாக இருக்கிறார்கள். ஆனால் வட்டி மானசீகமான கொலை என்று இஸ்லாம் சொல்லுகிறது. இன்று வட்டி வியாபாரம் செய்கிறவர்கள் தங்களை பெரிய முதலாளியாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்களே. ஊழல் செய்பவர்கள் எத்தனையோ கோடிகளை வைத்துக் கொண்டு தங்களை ஊழல் அற்றவர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே. இந்த கோடி எங்கிருந்து வந்தது?
நீங்கள் கோடி இருக்கிற கோடிக்கே போய்விட்டீர்களே, கோடியினுடைய கோடி, அந்த கோடிக்கே போய்விட்டீர்களே. நீங்கள் இந்த கோடியிலே இருந்தீர்கள் ஒரு நாள், நீங்கள் இந்த கோடியிலே, வறுமையினுடைய இந்த கோடியிலே, வறுமையினுடைய கோட்டுக்கு கீழே ஒரு காலத்திலே இருந்தீர்கள். இன்றைக்கு செல்வத்தினுடைய அந்த கோடிக்கே போய்விட்டீர்களே, எப்படி போனீர்கள்? இன்றைய பேப்பரிலே கூட தொங்குகிறது பாருங்கள், அவருடைய சொத்து எவ்வளவு கணக்கு கேட்கிறார்கள். இந்த சொத்தெல்லாம் ஊழலின் மூலமாக, லஞ்சத்தின் மூலமாக எத்தனையோ வருவாய். சகோதரர்களே, ஒன்று பேர் ஒருத்தர் சொன்னாரு, தமிழ்ல ஒரு எல்லா வார்த்தையோட ஊருக்கு கீருக்கு போனீங்களா, ஏதாவது வரவு கிரவு வந்துச்சா? அது என்னங்க கிரவு தெரியல என்னன்னு சிலதோட சேர்க்கிறாங்க. நகை நட்டு, நகை நட்டு, வயல் வம்பு, வம்பு வழக்கு, இப்படி எல்லாம் இருக்கு. வம்பு இருந்தாலே அது கூட வழக்கு இருக்கும். அதே போல வயல், அதே போல நகை நட்டு, என்னங்க நகை? காதுல முன்னால போடுறதுக்கு பேர் நகை, பின்னால போடுறதுக்கு பேர் நட்டு, பின்னால திருகிறாங்களே அதுக்கு பேர் நட்டு. இப்படி ஒண்ணுக்கு அர்த்தம் சொல்லலாம். சில இடத்துல கீனா சேர்க்கிறாங்க. வரவு கிரவு வந்துச்சா, செருப்பு கிருப்பு கிறந்துச்சா, அது என்ன கீனா தெரியல, நல்ல வார்த்தை கீனா சேர்த்திருக்கிறாங்க. இதே போல சம்பளம் கிம்பளம் வாங்கிட்டீங்களான்னு நான் கேட்டேன். சம்பளம் தான் என்ன? இது சம்பளம் 6,500 ரூபாய் சம்பளம். கிம்பளம் எவ்வளவுங்க? அது ஒரு 20,000 ரூபாய் வரைக்கும் வருதுன்றார். சோதரை இன்றைக்கு ஊழல் வாங்க, ஊழல் செய்யறது தப்பா தெரியல, லஞ்சம் செய்யறது கூட தப்பா தெரியல. ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்கிறாருங்க, அல்லது எங்கேயோ படிச்ச ஞாபகம், அடே ஒரு 15,000 கேளு, 20,000 கேளு நியாயம். அவர் சொல்றாருங்க, ஒரு 15,000 கேளு, 20,000 கேளு. என்னென்றா எலிமெண்டரி ஸ்கூல் LKG UKG ஸ்கூல்ல டீச்சர் அட்மிஷனுக்கு 50,000 ரூபாய் கேட்கிறாராம் லஞ்சம். இவர் சொல்றாரு ஒரு 15,000 20,000 கேளு நியாயமா, 50,000 தான் அநியாயமா. இப்ப லஞ்சத்திலேயே 15 20 எல்லாம் நியாயமாயிருச்சு. சரி, இன்னொருத்தரை பத்தி பேசிட்டு இருக்கிறாருங்க, அவர் ரொம்ப நேர்மையான ஆளுங்க. எப்படிங்க? கை தொட்டு பணம் வாங்கிட்டா வேலை முடிச்சு கொடுத்துருவாரு. கை தொட்டு பணம் வாங்கிட்டா வேலை. இப்ப இந்த காலத்துல நேர்மைக்கு மாற்றம் தான் என்ன? லஞ்சத்தை வாங்கிட்டும் அந்த வேலையை முடிச்சு கொடுக்காம இருக்கிறதா நேர்மைக்கு மாற்றம். லஞ்சம் வாங்கிட்டு நேர்மை வேலையை முடிச்சு கொடுத்துட்டா அவர் ரொம்ப நேர்மையான ஆள். காலம் அப்படி போய் கொண்டிருக்கிற சகோதரர்களே, இதற்கெல்லாம் மாற்று மருந்து நான் சொல்ல வந்தேன். வட்டி வாங்கிவிட்டு, லஞ்சம் வாங்கிவிட்டு, ஊழல் செய்துவிட்டு, கடத்தல் செய்துவிட்டு, இத நிறைய பேரை பார்த்திருக்கிறோம். ஏர்போர்ட்ல வந்து நிற்கும் போது கடத்தல்காரர் தான் அந்த ஏர்போர்ட் ஆபீசர் மாதிரி நிப்பாருங்க. கடத்தல்காரர் இருக்காரு, அவர் தான் கடத்தலே பண்ணிருப்பாரு, அவ்வளவு பேரை வச்சிருக்கிறாரு, அங்கங்க ஆள் வச்சிருக்கிறாரு. அந்த ஏர்போர்ட் ஆபீசர் யார் மாதிரி தெரியும்? இந்த கடத்தல்காரர் தான் ஆபீஸ் மாதிரி தெரியும். என்ன மாதிரி அப்புறம் ஒரு தொப்பி போட்டுக்கிட்டு ஒண்ணும் இல்லைங்க, ஏதோ போனோம், வெளிநாட்டுக்கு போனோம், தீனுடைய வேலைக்காக, மார்க்கத்துடைய வேலைக்காக போனோம். வரும்போது ஒரு நண்பர் என்ன கொடுத்திருப்பாருங்க, அதற்கு இந்த ஒரு வாட்ச், அன்பளிப்பா கொடுத்திருப்பார், வேண்டான்னு சொன்னோம், இருந்தாலும் கையில கொடுத்துட்டார். இன்னொரு நண்பர் ஒரு சின்ன டேப் ரெக்கார்டு கொடுத்துட்டார். சரி அந்த கேசட் போட்டா கேட்டுங்க, கிராத் கேட்டுங்க. இப்ப அதை கையில வச்சுக்கிட்டு நான் நடுங்குறேன். ஆபீசர் கேட்டா என்ன பண்றதுன்னு. அவன் 5 கோடி ரூபாய்க்கு வச்சிருக்கிறாங்க, நீட்டா நிக்கிறான். என்ன மாதிரியான ஒரு டேப் ரெக்கார்டு அது சும்மா வேணாம், அங்கே போட்டு போயிடலாம், நடுங்கிட்டு நிக்கிறோம். இன்றைக்கு உலகத்திலே குற்றம் செய்பவர்கள் தான் நீதிபதிகளாக இருப்பதற்கு தகுதியானவர்களாக வாழ்கிறார்கள். அதே நேரத்திலே குற்றம் செய்யாதவர்கள் தண்டிக்கப்படுகிறார்கள், சிறு குற்றம் செய்கிறவர்கள் தண்டிக்கப்படுகிறார்கள், பெரிய குற்றம் செய்பவர்கள் நிம்மதியாக இருப்பவர்களை போல் இருக்கிறார்கள். இதற்குத்தான் சொல்ல வந்தேன், அல்லாஹ் விட்டு வைக்கிறான் பாவிகளை, அல்லாஹ் விட்டு வைக்கிறான் ஊழல்காரர்களை, அல்லாஹ் விட்டு வைக்கிறான் லஞ்சம் செய்பவர்களை, அல்லாஹ் விட்டு வைக்கிறான் கொள்ளைக்காரர்களை அல்லாஹ் விட்டு வைக்கிறான், ஏமாற்றுக்காரர்களை அல்லாஹ் விட்டு வைக்கிறான். ஏனென்றால் ஒன்று அவர்கள் திருந்தட்டும், அல்லது நான் கடுமையாக பிடிக்கட்டும். அல்லாஹ் தன்னுடைய பிடியை கடுமையாக்குவதற்காக வேண்டி, அல்லது அவர்கள் திரும்பி லால்லஹும் யர்ஜிஊன், குர்ஆனிலே இருக்கிறது, லால்லஹும் யர்ஜிஊன், அவர்கள் திரும்பி வரட்டும் என்பதற்காக நான் அவர்களை விட்டு வைத்திருக்கிறேன். ஆனால் அவர்கள் நினைத்திருக்கிறார்கள், எப்படி இருக்கு வட்டி வியாபாரம் செய்யறார் ஒருத்தர், இவர் கேட்கிறாரு வியாபாரம் எப்படி இருக்கு? பரக்கத்தா இருக்கு. வட்டியிலே பரக்கத் பார்த்தீர்களா? வட்டியிலே எல்லாம் போகும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான், வட்டி அழிக்கும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான், வட்டி துன்பத்தை கொடுக்கும் என்று சொல்லுகிறான். இவன் நிம்மதியா இருக்கிறேன்னு சொல்றார். இது அல்லாஹ் விட்டு பிடிக்கிற மாதிரி. நான் இதற்கும் ஒரு உதாரணம் சொல்லுவதுண்டு. ஒரு தகப்பனார்ட்ட தாயார் போய் சொன்னாங்க, என்னங்க நீங்க இப்படி இருக்கிறீங்க? பெண்கள் சொல்ற பழக்கம் தானுங்களே. புருஷன் வந்து சொல்லிச்சு, என்னங்க நீங்க இப்படி இருக்கிறீங்க, நம்ம பையன் உங்க பாக்கெட்ல பணம் எடுத்துக்கிட்டு எடுத்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறான், நீங்க தெரியாம விட்டுக்கிட்டு இருக்கிறீங்களே. அவர் பாக்கெட்ல இப்படி பணம் வச்சிருக்கிறாருங்க, பாக்கெட்ல இப்படி பணம் வச்சிருக்கிறார், எங்கேயாவது கிடைச்ச சமயத்தை வச்சிருப்பார், பணம் வச்சிருக்கிறார். அவன் வர்றான், இப்படி கையை விட்டு பாக்குறான், பணம் வந்துச்சு வெளியே. எவ்வளவு வந்துச்சுங்க? இப்படி ஒரு 50 ரூபா நோட்டு வந்துச்சு, எடுத்துட்டு போயிட்டான் ஒரு தடவை. இன்னொரு தடவை விட்டா 5 ரூபா வந்துச்சு, இன்னொரு தடவை விட்டா 10 ரூபா வந்துச்சு, இன்னொரு தடவை விட்டா 100 ரூபா வந்துச்சு, எடுத்துட்டு போயிட்டான். இவருக்கு கணக்கு தெரியல, சரியா பார்க்கல, விட்டுட்டார். அம்மா சொல்லுச்சு, இப்படி விட்டுக்கிட்டே இருக்கிறீங்களே. இவருக்கு நம்பிக்கை இல்லை, மகன் நம்ம பையன் அப்படி எடுக்க மாட்டானே அப்படின்றார். இல்ல எடுக்கிறான். சரி நான் பார்த்துக்கிட்டு பிறகு திட்டுறேன்னு சொன்னார். சில சமயத்துல சொல்லுவாங்க வீட்டுல.